ஒரு வாலிபன் பாம்பு தீண்டி மாண்டு விடுகிறான். அவன் மரணமடைந்து விட்டான். எல்லாரும் ரொம்ப சோகத்தில் இருக்கும் பொழுது இந்த மகான் அங்கு செல்கிறார். அங்கு சென்று இந்த மகான் என்ன சொல்றார் அப்படின்னா, சீ போ எழுந்திரு அப்படின்னு சொல்றார். சீ போ எழுந்திருந்தானே இந்த சுவாமி சொல்றார். எல்லாரும் நினச்சிட்டு இருக்கும் பொழுது அந்த வாலிபன் அப்பொழுது ஒரு அற்புதம் நடக்கிறது. என்ன, எந்த நாகம் வந்து தீண்டித்தோ, எப்படி அப்பர் பாடினார் இல்லையா, ஒன்றுக்கெல்லாம் இந்த பதிகம் திங்களூரில் பாடின போது எப்படி இந்த நாகப்பாம்பு தீண்டி நாகப்பாம்பே வந்து விஷத்தை திரும்ப வாங்கின்றதோ அது போலவே வந்து இங்கே அந்த வாலிபன் எந்த இடத்துல அது தீண்டித்தோ அதே இடத்துல இருந்து அந்த விஷத்தை எல்லாத்தையும் முறிஞ்சிட்டு அந்த நாகம் இவருக்கு கட்டுப்பட்டு அங்கிருந்து அப்படியே அங்கிருந்து சென்று விட்டது. அந்த வாலிபனுக்கு உயிர் கிடைத்தது. பௌர்ணமியிலேயே தோன்றி பௌர்ணமியிலேயே ஜீவசமாதி அடைந்த இரண்டு மகான்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா யார் சொல்லலாம்? வள்ளல் பெருமான் சொல்லலாம், புத்தர் சொல்லலாம். அது போலவே தான் செந்தில் ஆண்டவன் அருள் கடாட்சத்தால் பிறந்த அந்த அற்புதமான மகான் ஸ்ரீ ஆறுமுக சுவாமிகள் செங்கோட்டையில் அவரோட அருளாட்சியை செய்து எவ்வளவோ அற்புதங்கள் புரிந்து இன்னைக்கும் அந்த குண்டாற்றங்கரை தோப்பிலிருந்து எல்லாருக்கும் அனுகிரகம் செய்து கொண்டு எவ்வளவோ பேரோட வாழ்க்கையையும் விதியையும் இன்னைக்கும் மாற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த சத்குருநாதர் ஆறுமுக சுவாமிகளோட சரித்திரத்தை தான் நான் இன்று அவருடைய அருளாலும் தியானிக்கப் போகிறோம். ஓம் அகத்தீசாய நம. ஆசான் அகத்தீசருடைய சாம்ராஜ்யம் அப்படிங்கிறது உலகம் ஃபுல்லாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் குறிப்பாக ஆசான் அகத்தீசர் வீட்டில் இருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா பொதிகை. இந்த பொதிகைக்கு ரொம்ப அருகாமை போனோம்னா நம்ம குற்றாலம் தாண்டி போக ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னால் நம்ம ஆசான் இருக்கக்கூடிய சாநித்தியம் நிறைந்த நிறைய இடங்கள் நம்மளால் தரிசிக்க முடியும். குறிப்பாக சொல்லணும்னா கல்யாண தீர்த்தம். அப்படி போனோம்னா அந்த அகஸ்தியர் மலை அப்படிங்கிறது அந்த திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த சாரலில் தான் அகஸ்தியர் மலை இருக்குது. இப்போ அந்த போகிற வழியில தான் இந்த செங்கோட்டை, சிவன் கோட்டை அப்படிங்கிற மருவி தான் இன்று காலத்தில் அது செங்கோட்டையாக மாறியது. ஒரு காலத்தில் இந்த செங்கோட்டையோட மகாத்மியம் என்ன அப்படின்னு சொன்னால், அது ரெண்டு துவாரபாலகர்களே இருப்பாங்க அந்த ஊருக்கு. ஏன்னா இதுதான் திருவாங்கூர் சமஸ்தானத்துக்கு போகக்கூடிய வழி. இதுக்கு போனப்புறம்தான் அச்சன் கோயில், ஆரியங்காவு, சபரிமலை போன்ற புண்ணிய கஷேத்திரங்களுக்கு எல்லாருக்கும் நுழைவாயிலாக இருக்கக்கூடிய ஒரு கஷேத்திரம்தான் செங்கோட்டை. அந்த சிவன் கோட்டையாக இருந்திருந்து மறைவி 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 பிறகு அது செங்கோட்டையாக மாறிவிட்டது. அந்த செங்கோட்டையில்தான் இந்த சுவாமிகள் தன்னுடைய அருளாட்சி எல்லாம் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது நமக்கு அவரோட சரித்திரத்தை தியானிக்கும் பொழுது தெரிய வருது. சுவாமிகள் வந்து எங்கே ஜனிக்கிறார் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இந்த செங்கோட்டை ஊர் இருக்குது. இந்த செங்கோட்டை ஊரில் வந்து இவரோட தாய் தந்தையர் ரொம்ப நாளாக குழந்தை பிறக்கவில்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் மனசு வேதனையிலே இருக்கார்கள். என்ன பண்ணுறதுனே உங்களுக்கு தெரியல, குழந்தை பிறக்க மாட்டேங்கிறதே அப்படின்னு சொல்லி எல்லா வேண்டுதலும் என்னெல்லாமோ பண்ணி பார்க்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு என்ன வித அனுகிரகமும் கிடைக்க மாட்டேங்கிறது அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கார்கள். இவரோட அப்பா இருக்கார் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பெரியநாயகம் பிள்ளை தில்லை நடராஜர் மீது எப்போவுமே இவருக்கு அதீதமான பக்தி இருந்தது. இவருக்கு வந்து அந்த ஊரில் இருந்த அம்மையார் ஆகப்பட்ட பொன்னம்மாள் தான் அவர் மணந்திருந்தார். இவா ரெண்டு பேர் தான் சுவாமிகளோட தாய் தந்தையர். இவாளுக்கு தான் குழந்தை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது என்ன பண்ணுறார்கள்னா, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனை போய் தரிசிக்கிறார்கள். கிருபானந்த வாரியார் சுவாமிகள் என்ன சொல்லுவார் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு துன்பம் போக வேண்டும் அப்படின்னு நினைச்சீர்கள் அப்படின்னு சொன்னால் பழனியம்பதிக்கு செல்ல வேண்டும். இன்பம் வேண்டும் அப்படின்னு சொன்னால் தாங்கள் திருச்செந்தூர் செந்திலாண்டவரை சென்று தரிசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்வார். இவர்கள் செந்திலாண்டவரை போய் தரிசிக்கிறார்கள், ஆறுமுகப் பெருமானை தரிசிக்கிறார்கள். அப்போது இவர்களுக்கு அவர்களுடைய பிரார்த்தனைக்கு முருகப்பெருமான் அருள் கடாட்சம் பண்றார். ரொம்ப நாள் குழந்தை இல்லை அப்படிங்கிற ஏக்கத்துக்கு ஒரு தீர்வை வைக்கிறார் முருகப்பெருமான். என்ன நடக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா 1784ஆம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு, அதுவும் சுவாதி நட்சத்திர நரசிம்மமூர்த்தியோட நட்சத்திரமாகப்பட்ட சுவாதி நட்சத்திரத்தில் ஒரு ஆண் குழந்தை, இந்த முருகப்பெருமான் கருணையால் வந்த குழந்தை, இதற்கு பெயர் ஆறுமுகம் அப்படின்னு வச்சிடலாம் சொல்லிட்டு ஆறுமுகர் அப்படின்னு சொல்லி இந்த குழந்தை வளர்ந்துண்டு வரார். இந்த மகான் அந்த பௌர்ணமியிலேயே ஜனிச்சார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதற்கு பிறகு இந்த தாய் தந்தையருக்கு ஸ்ரீனிவாசன், சிதம்பரநாதன் அப்படின்னு இன்னும் 2 ஆண் குழந்தைகளும் கல்யாணி அப்படிங்கிற பெண் குழந்தையும் பிறந்தது. இந்த சுவாமிகள் வந்து அந்த அம்மாவோட மணிவயிற்றில் ஜனித்ததுக்கு அப்புறமா இவ்வளவு மழலை செல்வம் அவர்களுக்கெல்லாம் பிறந்து நல்லபடியாக வாழ்க்கை நடந்துன்னு வருது. இவர் வந்து வளர்ந்துட்டு வரார். இவர் வந்து கல்வி கல்விகளில் நல்லா சிறந்து விளங்குறார். அப்புறம் சீவநல்லூர் அப்படிங்கிற கிராமத்தில் இவருக்கு கிராம அதிகாரியோட பணி அவருக்கு கிடைக்கிறது. ஆறுமுக பெருமான் வந்து அந்த பணியை ரொம்ப அற்புதமாக செய்து கொண்டு வரார். அங்கே இருக்கக்கூடிய அந்த ஜில்லா கலெக்டரும் சரி, செங்கோட்டை தாசில்தாரும் சரி, இவரோட பணியை புகழ்ந்து கொண்டே வருகிறார்கள். அவ்வளோ நல்லா வேலை செய்கிறார் அப்படின்னு சொல்லி. அந்த புளியரை கிராமத்தை சேர்ந்த அரிய வடிவு அப்படிங்கிற பெண்ணையும் சுவாமிகள் கல்யாணம் பண்ணிக்கிறார். இந்த கல்யாணம் நடந்து முடிகிறது. அதுக்கு பிறகு இந்த அரசு பணியும் போயின்னு இருக்கு, இல்லற வாழ்க்கையும் போயின்னு இருக்கு. வரி வசூலில் சுவாமிகள் ரொம்பவும் நல்லா வேலை செய்கிறார் அப்படின்னு சொல்லி உயரதிகாரிகளும் அவர் பாராட்டி கொண்டு வரார்கள். அவரோட வாழ்க்கை நல்லா போயிட்டு இருந்தாலுமே கூட சுவாமிகளுக்கு ஏதோ ஒரு ஏக்கம், ஏதோ ஒரு விஷயம் நமக்கு சரிப்படலை அப்படின்னு ஏதோ ஒரு தேடல் மட்டும் இருந்து கொண்டே இருந்தது. அது என்ன அப்படின்னே அவருக்கு தெரியலை. சரி, இப்படியே வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கும் பொழுது இவருக்கு ஒரு பணியாளர் அவருடன் வேலை செய்து கொண்டு வரார். அவருடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னால் கைலாசம் அப்படின்னு சொல்லி. அவர் ரொம்பவும் சிறப்பாக இவருக்கு உதவியாளராகவே வேலை பார்த்து கொண்டு வரார். ஒரு நாளைக்கு என்ன ஆகுது, அந்த கணக்கு கட்டுகள்லாம் எடுத்துகிட்டு வரும்போது இவருக்கு இந்த கைலாசத்துக்கு கொஞ்சம் வயிறு சரியில்லை ஐயா, வயிறு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் வயிறு வந்து கொஞ்சம் தொல்லையாக இருக்குது, எனக்கு வயிறு கொஞ்சம் கஷ்டம் கொடுக்கறதுனால நான் இந்த தோப்புக்குள்ளே போயிட்டு இதோ இப்போ வந்துடுறேன் சுவாமி அப்படின்னு சொல்லி இவருடைய இந்த எஜமானராகப்பட்ட ஆறுமுக சுவாமி கிட்ட சொல்லிட்டு இவர் போயிடுறார். அந்த தோப்புக்குள்ளே இவர் போயிட்டு ரொம்ப நேரம் ஆயிட்டும் இவர் வரலை. சரி, இவருக்கு கொஞ்சம் பதற்றம் ஆயிடுது, என்னடா இவ்வளோ நேரம் ஆயாச்சே, கைலாசம் அவர்கள் உள்ளே போய் ஆனால் இன்னும் வெளியில் வரலையே அப்படின்னு சொல்லி இவருக்கு சந்தேகம் வருது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. திடீர்னு இவர் அந்த தோப்புக்குள்ளே போய் பார்க்குறார். கைலாசம் என்ன பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னு பார்க்கும் பொழுது பார்த்தா கைலாசத்தை தரையில் காணவில்லை. வாயுஸ்தம்பனம் அப்படிங்கிற ஒரு யோக சித்தியை அவர் பயன்படுத்தி அவர் அந்தரத்தில் மிதந்து கொண்டு தவத்தில் இருந்தாராம். அதை பார்த்த அடுத்த க்ஷணமே இவருக்கு புரிந்துவிட்டது, இந்த மாதிரி விஷயத்தை தான் நான் தேடிக்கொண்டிருந்தோம். நம்மளோட இவரை போய் நம்ம பணியாளர் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோமே, இவர் எப்பேற்பட்ட ஒரு தபஸ்வி யோகி, எப்பேற்பட்ட ஒரு சிவபக்தர், இவர்கிட்ட நம்ம எவ்வளோ விஷயங்கள்லாம் கற்றுக்க வேண்டும், எவ்வளோ நமக்கு பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லி இவரும் அங்கேயே அமர்ந்து உட்கார்றார். அவரோட புருவ மத்தியில் இவருக்கு எல்லாமே இவருக்கு விளங்கி போயிடுறது. இறைவன் அருள் என்ன அப்படிங்கிறது புரியுறது. அப்படியே ஒரு ஆன்ம சந்தோஷத்தில் அப்படியே லயிக்கிறார். கைலாசம் ஐயா அவர் வந்து இவரோட அந்த பணியாளராக இருக்கிற அவர் கைலாசம் வந்து அந்த தியானத்தை முடிச்சுட்டு திரும்ப இயல்பு நிலைக்கு வரும்போது, ஐயா என்னை மன்னிச்சுக்கணும், ரொம்ப நேரம் ஆகிவிட்டதா அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொன்னார், கைலாசம் உனக்கு நேரம் ஆகிவிட்டது, எனக்கு நேரம் வந்து விட்டது அப்படின்னு சொல்றார் ஆறுமுகம் ஐயா அவர்கள். அதாவது நீ எனக்கு உன்னோட சீடனாக ஏற்றுக்கொண்டு எனக்கு உபதேசம் கொடு அப்படின்னு அந்த அவரிடம் அவர் குருவிடம் உரிமையாகவே கேட்கிறார். ஐயா இதெல்லாம் எப்படி ஐயா சாத்தியம், இதெல்லாம் பாவம் ஐயான்னு சொல்லி அவர் சொல்லும் பொழுது, தாங்கள் தான் எனக்கு நல்ல வழி காட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கைலாசம் ஐயாவும் இவருடைய பூர்வ மத்தியில் அவருடைய கட்டை விரலை வைத்து அழுத்தும் பொழுது பிரம்மோபதேசத்தை இந்த பிள்ளை சுவாமிகளுக்கு அவர் கொடுத்த காரணத்தினால் அவரும் பெரிய சிறந்த பிரம்ம ஞானியாகவே மாறிவிடுறார். இந்த கைலாசத்துக்கிட்டேருந்து இவருக்கு அந்த உபதேசம் கிடச்சிடுத்து. அதுக்கப்புறமா இவர் தியானத்தில் ஆழ்நிலை தியானத்துக்கு அடிக்கடி போயிடுவார். அவரோட பணியும் போயிட்டு இருக்கு, ஆத்ம விசாரமும் போயிட்டு இருக்கு. அவருக்கு நிறைய மகான்களுடைய தொடர்பெல்லாம் ஏற்படுறது. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, கொடகநல்லூர் சுந்தர சுவாமிகள் அவருடைய தொடர்பு கிடைக்கிறது. ஐயம்பட்டர், அம்பூர் ஹரிஹர சாஸ்திரி, இல்லத்தூர் ராமசாஸ்திரி சுவாமிகள், இது போன்ற மகான்களுடைய சமீபமெல்லாம் இவருக்கு கிடைக்க காரணத்தினால இவருடைய அந்த ஆன்மீகத்தில் இருக்கிற இந்த பயிற்சிக்கு அது ரொம்ப வந்து நல்ல ஊண்டுதலாக இவர்களுடைய தொடர்பெல்லாம் இவருக்கு கிடைக்கிறது. ஒரு வாட்டி சுவாமி சிவானந்தர் இந்த திருநெல்வேலியிலேயே தான் பிறந்தார். திருநெல்வேலியில் பிறந்து தான் அவர் இமயம் வரைக்கும் சென்றார் அல்லவா. திடீர்னு ஒரு நாள் அவர் போயின்னு இருக்கும் பொழுது காசிக்கு போகிறார். காசிக்கு போகும்பொழுது என்ன ஆகுதுன்னா, இந்த தேநீரை குடித்து விட்டு அந்த மண்கலத்தை எடுத்து கொடுக்கும் பொழுது அவங்க வந்து அது இவர் அந்த தேநீரை குடிச்சு விட்டு அந்த நம்ம அந்த எந்த டீ கடையில் டீ குடித்தாரோ அந்த மண்கலத்தை கொண்டு போய் அப்படி திரும்ப கொடுக்குறார். அதை கழுவிட்டு திரும்பி கொடுக்கும் பொழுது அந்த டீ கடைக்காரனுக்கு புரியல, இது நம்ம ஊர் பக்கத்துலலாம் நம்ம அந்த கிளாஸ் எல்லாம் நம்ம கழுவி கொடுப்போம், அது போன்ற நமக்கெல்லாம் செய்வோம் அல்லவா. ஆனால் அங்கே அப்படி இல்லை. அது இந்த டீ குடிச்சு முடிச்சாச்சுன்னா அந்த மண்கலத்தோட வேலை முடிஞ்சது, அப்படி அதை தூக்கி எறி அப்படின்னு சொல்கிறார். அப்போ தான் இவருக்கு புரியுது, ஓ இந்த ஊரோட வழக்கம் போல இருக்குது அப்படின்னு சொல்லி தூக்கி எறின்னு சொல்லும் போது தான் இவருக்கு ஞான வைராக்கியம் பிறக்கிறது. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பற்றையும் தூக்கி எறி அப்படின்னு ஒரு தேநீர் கடையில் அவருக்கு ஞானம் வந்தது அப்படின்னால் அந்த மகான் யார்? திருநெல்வேலியில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த ஜோதிதான் சிவானந்த ஜோதியாக இமயத்தில் இன்னைக்கும் ஒளிந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால் அது சிவானந்தர். அது போலவே தான் இந்த சுவாமிகளும் வைராக்கியத்துடனும் பந்த பாசத்தை எல்லாத்தையும் அறுத்து விட்டு எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு கால் போன போக்கில் அப்படி நடக்க ஆரம்பிக்கிறார். அவர் தென்கைலாயமான குற்றால மலையில போய் ஏறுறார். அங்கே செண்பகாதேவி பராசக்தி அம்பாள் பிரத்யட்சமாக இருக்கா. சித்ரா பூர்ணிமையோட தரிசனம் பண்ணுறது பெரிய பாக்கியம். அந்த அம்பாள் கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குகைக்கு போகிறார். அந்த குகையில் உட்கார்ந்து அவர் தவம் செய்கிறார். ஏற்கனவே இந்த குகையோட மகாத்மியத்தை நம்ம பேப்பர் சுவாமிகள் சரித்திரத்திலேயே பார்த்திருக்கோம். ஒரு தேளுடைய கொஞ்சம் அதோட உயிர் போய்விடும். சுவாமிகள் அங்கே ஒரு மூலிகை எடுத்து அந்த தேள் கொஞ்சம் வருடி கொடுப்பார், அதற்கு மறுபடியும் உயிர் வரும். இதெல்லாம் செய்தால் சித்தர் பெருமான் பேப்பர் சுவாமிகள் அப்படிங்கிற மகான் அவர் இங்கு தவம் செய்திருக்கார் அப்படின்னு பார்த்திருக்கோம்.
அதை சுவாமிகள் தவம் பண்ணும்போது ஐயம்பட்டர், ஹரிஹர சாஸ்திரி, சுந்தர சாஸ்திரி வா எல்லாருமே இவர் கூட சேர்ந்து தவம் பண்ணி கொண்டிருக்கார்கள் இந்த குகையில். அன்னைக்கு என்ன ஆகிறதுன்னு பார்த்தா அது சித்ரா பௌர்ணமி. அந்த சித்ரா பௌர்ணமி என்னைக்கு இங்கே சென்றோம் தரிசித்தோம் அப்படின்னு சொன்னால் அன்னை ஞானவாராகியாக அவரோட பேரருள் அப்படியே கொடுக்கிறார். அப்படியே அவரோட இந்த தியானத்தின் போது அம்பிகை அப்படியே ஒரு தீ போல தீ ஜுவாலை போல அப்படியே காமிச்சு இவருக்கு எல்லா வித ஞானத்தையும் கொடுத்து எல்லா வித சித்துக்களையும் கையில் கொடுத்துட்டு ஞானியாக அந்த மலையை ஏறி வந்தவருக்கு இப்போ சித்த புருஷர் அப்படிங்கிற ஒரு ஏற்றம் கிடைக்கிறது. இறங்கும் பொழுது ஒரு சித்த புருஷராகவே அவர் இறங்குகிறார். அவருக்கு அங்கே இருக்கக்கூடிய எல்லா சித்தர்களும் காட்சி கொடுத்து அனுகிரகம் செய்கிறார்கள். இவர் இப்பொழுது அம்பிகையின் பரிபூர்ண அருளுக்கு பாத்திரமாகிவிட்டு ஒரு சித்த புருஷராகவே அந்த செண்பகாதேவி மலையிலிருந்து கீழே இறங்கிடுறார். சுவாமிகள் வந்து இப்போது அவரை நடந்துக்கிற விதம் எல்லாத்தையும் பார்த்தா எல்லாருக்கும் ரொம்ப ஒரு மாதிரி வியப்பாக இருக்குது, கொஞ்சம் விசித்திரமாகவும் இருக்குது. அதனால் அவரோட தம்பியாகப்பட்ட சீனியா பிள்ளை என்ன பண்ணுறாருன்னா, இவருக்கு சுவாமிக்கு பைத்தியம் பிடிச்சிடுத்து அப்படின்னு சொல்லி சுவாமிகளை விலங்கிட்டு வீட்டில் ஒரு அறையில் அடைச்சி வச்சிடுறார். சுவாமிகளோட மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுறது, என்னடா இது அப்படின்னு சொல்லி. சம்சார பந்தம் அப்படிங்கிற விலங்கையே அறுத்த சுவாமிகளுக்கு இந்த விலங்கை இருக்கிறதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. சிம்ம கர்ஜனை பண்ணுறார் சுவாமினா சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவராயிடுச்சு, அந்த நரசிம்மருடைய அம்சம் அவருக்குள்ள இருக்கும் இல்லையா. சிம்ம கர்ஜனை செய்து அடுத்த க்ஷணமே அந்த சங்கிலி அப்படியே பிளக்கப்படுறது. சுவாமி அங்கிருந்து அப்படியே காணாமல் போயிட்டார். அப்போ சுவாமிகளை எதாலையும் நம்மளால் கட்டி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தில் இருந்தவர்களுக்கெல்லாம் அப்பொழுதுதான் புரியுறது. இவரோட மகாத்வமும் மகிமை எல்லா இடத்துலையும் பரவ ஆரம்பிக்கிறது. அங்கே ஸ்ரீவில்லிபுத்தூர் கிட்டக்க கைகாட்டி சுவாமிகள் அப்படிங்கிறவர் வந்தார். அவர் வந்து இந்த ஆறுமுக சுவாமிகளை பார்த்து அனுகிரகம் செய்துவிட்டு போனார் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. சுவாமிகள் கடை வீதியில் நடந்து போவார். வியாபாரிகள் எல்லாமே வந்து கீழே இறங்கி வந்து சுவாமிகள் எப்படியாவது இந்த கடையில் வரணும், அந்த கல்லா வந்து சுவாமி உட்காரணும், ஏதாவது ஒரு ஆசீர்வாதம் பண்ணால் இந்த வியாபாரம் நல்லா களை கட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுப்பார்கள். தங்கக்கை சேஷாத்ரி சுவாமிகள் எப்படி திருவண்ணாமலையில் ஆட்சி செய்தாரோ அது போலவே இதே மகானும் திருவண்ணாமலையில் ஒரு அற்புதத்தை செய்திருக்கார். ஆனால் இந்த திருவண்ணாமலை அப்படின்னு நம்ம சொல்றது வந்து திருவில்லிபுத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய, ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவண்ணாமலை அப்படிங்கிற க்ஷேத்திரம், ஸ்ரீமன் நாராயணனோட க்ஷேத்திரம் ஆகப்பட்டு இந்த திருவண்ணாமலை, அது நம்ம இது பார்க்க போகிறோம். இந்த சுவாமிகள் வந்து இப்படியே போயின்னு இருக்கார். போயின்னு இருக்கும்போது அவருக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய இந்த நாகப்பாம்புகள் அந்த விஷத்தை முறிக்கக்கூடிய ஒரு சக்தி கிடைக்கிறது. எப்படி நம்ம பாரிஜாதகண்ணன் ஐயா பார்த்துருக்கோமோ, அவருக்கு எப்படி விஷராஜானே ஒரு பெயர் இருந்ததோ, ஆங்கிலேயர்கள் அவருக்கு யார் வேணால் எங்கிருந்து வேணால் டெலிகிராம் கொடுக்கலாம், யாருக்கா பாம்பு கடிச்சிருக்குன்னா இவர்கிட்ட வேண்டிண்டா உடனே அந்த விஷக்கடி குணமாயிடும்னு புரிஞ்சுட்டு அப்படி ஒரு சலுகையை ஆங்கிலேயர்கள் அந்த காலத்தை கொடுத்தது போலவே ஆறுமுக சுவாமிகள் வந்து பாம்புகளுடன் அப்படியே விளையாடுவாராம். சிவாம்சம் பொருதி அந்த சித்த புருஷர் அல்லவா, அதனால டேய் சங்கரா அப்படின்னு கூப்பிட்டோன்னா எல்லா நாகப்பாம்பும் வருமாம். எல்லா அப்புறம் வந்துட்டே இருக்கும்போது டேய் பாவிகள்லாம் வரப்போறாங்கடா, நீ கிளம்பிடுறா அப்படின்னு சொன்னால் அடுத்த க்ஷணமே இந்த பாம்புகள் எல்லாம் மறைந்து விடுமாம். இந்த சுவாமிகள் வந்து எல்லா இடத்துலையும் சுற்றி கொண்டு வர்றார். அவர் எங்கெங்கெல்லாமோ போய் அந்த சித்தர் குகைகள் எல்லாம் தவம் செய்து கொண்டு இந்த எல்லாருக்கும் வேணுங்கிற அற்புதங்களையும் தீர்வையும் கொடுத்து கொண்டே வந்து கொண்டே இருக்கார்.
இந்த சுவாமிகள் வந்து நிறைய பேர் வாழ்க்கையில் நிறைய நிறைய அற்புதங்கள் நம்ம பண்ணியிருக்கார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். என்ன முதல்ல இவர் செய்த அற்புதம் என்னது அப்படின்னு பார்த்தோம்னால், செங்கோட்டை கோர்ட்டு பிள்ளை குடும்பத்தை சேர்ந்த சுப்பிரமணியம், கைலாசம் அப்படின்னு ரெண்டு பேரும் வந்து ஏதோ ஒரு வேலையாக நாங்கள் வந்து கொல்லத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி சாமிகள் கிட்ட கேட்கிறார்கள். அப்போது சாமிகள் சொல்கிறார், நல்லதே நடக்கும், நல்லபடியாக போயிட்டு வாருங்கள், சென்று வாருங்கள் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னு சொல்லி இவர்கள் போகும்போதெல்லாம் இவர்களுக்கு வழித்துணையாக ஆரியங்காவு, தென்மலை, புனலூர், கொல்லம் எந்தெல்லாம் இடத்துக்கு போனார்களோ அந்த எல்லா இடத்திலும் சுவாமிகள் தரிசனம் கொடுத்தார். எங்கெல்லாம் சுவாமிகள் தரிசனம் கொடுத்தாரோ அங்கெல்லாம் இவர்கள் சுவாமிகளோட பாதத்திலேயே விழுந்து வணங்கினார்கள். அவர்கள் போன வேலையும் நல்லபடியாக முடிந்தது. சுவாமிகள் கூடவே இருந்து மார்க்கபந்துவாகவே இருந்து அவர்களுக்கு வேணுங்கிற என்ன விஷயமோ அது நல்லபடியாக நடத்தி கொடுத்தார். நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா, மதுரையிலிருந்த ஒரு செல்வந்தர் ரெட்டியார், அவரோட மகனுக்கு திருமணம் நிச்சயமாயிடுறது. ஆனால் அன்னைக்கு இரவே வந்து பாம்பு தீண்டி இறந்து விடுறான். அப்புறமா என்ன பண்ணுறதுனே தெரியல, எல்லாரும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும் பொழுது அந்த வழியாக சுவாமி போயின்னு இருக்கார். சுவாமிகள் கிட்டக்க சுவாமிகள் போகிறார். போகும்பொழுது அந்த அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களாம் சுவாமிகள் கிட்ட வந்து எப்படியாவது நீங்கள் வந்து இதுக்கு ஏதாவது ஒரு ஆறுதல் அளிக்கணுமே சுவாமி அப்படின்னு சொல்லும்போது தான் சுவாமிகள் அந்த மந்திர சொல்லை பயன்படுத்துகிறார். சீ போ எழுந்திரு அப்படின்னு சொல்றார். சீ போ எழுந்திரு அப்படின்னு சொல்றார். அந்த சி அப்படிங்கிறது என்னன்னா மகாகாரண பஞ்சாட்சரம், சிவாய நம அப்படின்னு சொல்லி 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 வரக்கூடிய அந்த பஞ்சாட்சரம் சி அப்படிங்கிற அந்த வந்து மகாகாரண பஞ்சாட்சரம். அந்த ஒரே ஒரு அக்ஷரம், அந்த ஒரே ஒரு அக்ஷரத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. சுவாமிகள் அப்படி சொன்ன பொழுது காரணத்தினால அந்த விஷம் அங்கிருந்து அப்படி போகிறதுக்கு எப்படி நடந்ததுனால், அந்த பாம்பு வருது, பாம்பு வந்து அப்படியே அது எந்த இடத்துல கிடைச்சதோ அந்த இடத்துல இருந்து அந்த விஷத்தை அப்படியே எடுத்து விட்டு அங்கிருந்து சென்று நகர்ந்ததாம். அப்போது அந்த பையனோட அப்பாவுக்கு ரொம்பவும் சந்தோஷமாயிட்டு அடுத்த நாள் சுவாமிகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு வரார். வந்துட்டு வெள்ளி காசு எல்லாத்தையும் எடுத்துட்டு, நாணயங்களை எடுத்துட்டு ஒரு சாக்கு மூட்டை நிறைய போட்டு எடுத்துட்டு வரார். அப்போ அவர் சொல்கிறார், நீ ஆட்கொல்லியை கூட்டின்னு வந்திருக்க இங்கே, இதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறார். இல்லை சுவாமி, நீங்கள் கண்டிப்பாக அதை எடுத்துகிட்டே ஆகணும்னு சொல்லும் பொழுது சுவாமி என்ன சொல்கிறார், சரி உனக்கு இப்போ இவ்வளோதானே வேணும், இந்த எல்லா நாணயங்களையும் கொண்டு போய் தெருவில் எரிந்து விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். அந்த மிராசுதாரும் வேறு வழி இல்லாமல் அவரோட மகனோட உயிர் காப்பாற்றப்பட்டதில்லோ, அவரும் அது சுவாமிகள் சொன்னது போலவே வந்து அங்கே எல்லாத்தையும் அந்த சில்லறை எல்லாத்தையும் அப்படியே அந்த தெருவில் கொட்டிகிட்டே போனாராம் சுவாமிகள் சொன்ன மாதிரியே. இது போலவே தான் இன்னொருத்தர் அவரோட மாடியில் அந்த கணவன் மனைவி இரண்டு பேரும் வந்து உறங்கி கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று அரவம் தீண்டி அந்த கணவனுடைய இறப்பு நடந்து விடுறது. அப்போ அது என்ன வழியும் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த சுவாமிகள் கிட்டக்க அந்த அவர் இறந்து போனவருடைய மாமனார் வந்து எப்படியாவது தாங்கள் தான் ஏதாவது அதுக்கு வழி சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அவர் சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சுவாமிகளும் அங்கே போகிறார். ஆனால் அங்கே எல்லாருக்குமே எப்படி வந்து இறந்த போனவன் எங்கேயாவது உயிரோடு வருவானான்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய இயல்பான சந்தேகமே இருந்தது.
அவர் சுவாமிகள் என்ன பண்ணுறாருன்னா, அந்த சடலத்தை எங்கே அந்த அவருடைய இந்த கணவனுடைய இறப்பு எங்கே நடந்ததோ அதே இடத்துல போய் அந்த உடல் அங்கேயே அப்படியே வைக்குமாறு, அதே நிலையில் வைக்குமாறு சொல்கிறார். எப்படி அந்த இறப்பு நடந்த இடத்துல அதே இடத்துல வைக்கிறார். அவர் மொட்டை மாடியில் போய் உட்காந்துருக்கார். மொட்டை மாடியில் தான் உறங்கி கொண்டிருக்கும் பொழுது தான் இந்த நாகம் வந்து தீண்டி அந்த வாலிபரின் இறப்பு ஏற்பட்டது. சுவாமிகள் இப்போது ஒரு பால் எடுத்து கொட்டாங்குச்சியில் அப்படியே வச்சிடுறார். இப்போ வச்சுட்டு அப்படியே சுவாமிகள் ஒரு மந்திரம் சொன்ன உடனே நாகராஜா அந்த படி மேலே ஏறி வரார். அந்த நாகப்பாம்பு ஏறி வந்து எங்கே கடித்ததோ அங்கேருந்து அந்த விஷத்தை உறிஞ்சு அந்த பால் வச்சிருந்தார் இல்லையா கொட்டாங்குச்சியில், அதில் அப்படியே கக்கிட்டு அந்த விஷத்தை அப்படியே அது உமிழ்ந்து விட்டு அங்கிருந்து சென்று விட்டதாம். மறுபடியும் அவருக்கு உயிர் வந்ததாம். அந்த வாலிபருக்கு மறுபடியும், இறந்தவருக்கு மறுபடியும் உயிர் வந்தது. இன்றைக்கி கூட நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நமக்கு நடக்காது, முடிஞ்சு போன விஷயம் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட இதெல்லாம் இனிமேல் நமக்கு நல்லபடியாகவே நடக்காதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். பல விஷயங்கள் எல்லாம் கூட இருந்தது அப்படின்னு சொன்னால், இந்த சித்த பெருமக்களை நாம் சரணாகதி அடைந்தோம் சொன்னால், ஆறுமுக சுவாமிகள் போன்ற மகான்களை நாம் பரிபூர்ண மனிதன் சரணாகதி அடைந்தோம் சொன்னால் நமக்கு எல்லா விதத்திலையும் சேமங்கள் இவர் அளிப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வைத்துக் கொள்ளணும். இதை செய்து விட்டார் அல்லவா, இதை பார்த்த உடனே அந்த சேத்தூர் ஜமீனுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாயிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, சுவாமி நான் வந்து உங்களுக்கு ஒரு மகா அபிஷேகம் செய்யணும் அப்படின்னு சொல்றார். சுவாமிகள் சரி அப்படியா செய்யணுமா செய்யேன் அப்படின்னு சொல்றார். 107 நீர் குடத்தால் நீரால் அபிஷேகம் பண்ணி முடிச்சிடுறார் அந்த ஜமீன்தார். அதுக்கப்புறமா 108வது குடம் வருது. 108வது குடம் அபிஷேகம் அப்படியே பண்ண ஆரம்பிக்கிறார். சுவாமிகளோட தலைமையில் அப்படி சிவன் தலைமையில் அபிஷேகம் பண்ணுற மாதிரி அபிஷேகம் தொடங்கி போயிண்டே இருக்குது, போயிண்டே இருக்குது, போயிண்டே இருக்குது, முடிக்கவே இல்லை. 10 நிமிஷம் 20 நிமிஷம் போகிறது, போய்கொண்டே இருக்குது. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் போயிட்டு இருக்குது. அந்த குடத்தை கையில் வச்சுருக்கிறதுக்கு வலி தாங்க முடியலை. சுவாமிகள் அப்படியே சிரிக்கிறார். சிரித்து பார்த்துட்டு சரி தண்ணீர் போதும் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னே அந்த குடத்த தண்ணீர் அப்படியே நின்றுடுறது. சுவாமி எப்படியெல்லாம் அனுகிரகம் பண்ணார், எப்படிப்பட்ட சித்து விளையாடெல்லாம் பண்ணி பக்தர்கள் மனதை மகிழ்வித்தார் அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு எடுத்துக்காட்டு. எதற்காக இந்த 108வது குடத்தை இவ்வளோ நேரம் சுவாமி வர வச்சாங்கிறது பிற்காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வு நமக்கு இன்னும் புரிய வைக்கிறது. இந்த அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறமா ஜமீன்தார் அவர் சாமி எங்களோட வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அவர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாம் நீ போய் சேரு அப்படின்னு சொல்லிடுறார். அப்போ ஜமீன்தாருக்கு உடனே மனசு கஷ்டம், என்னடா சுவாமி நம்மளோட வரமாட்டேன்னு சொல்லிடுறாரு அப்படின்னு சொல்லி ஜமீன்தார் மனசு அப்படியே வருத்தப்பட்டு அவரோட ஊருக்கு போய் பார்த்தா இவருக்கு முன்னாலேயே இவரோட இல்லத்திலேயே சுவாமிகள் அங்கே உட்கார்ந்து கொண்டிருந்தாராம். எப்படி சுவாமிகளால் இந்த அற்புதத்தை செய்ய முடிந்தது? முன்னாடியே நாம் சொன்னோம் அல்லவா, தங்கக்கை சேஷாத்ரி சுவாமிகள் திருவண்ணாமலையில் அருளாட்சி புரிந்தார் அப்படின்னு சொல்லி, அது போலவே ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே இருக்கக்கூடிய திருவண்ணாமலை கஷேத்திரத்தில் இவர் செய்த அற்புதத்தை நாம் பார்க்கலாம். அங்கே ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. அது மலை அடிவாரத்தில் இந்த ஊர் மக்களுக்கு எல்லாம் இவர் சுவாமிகள் போய் சந்திக்கிறார். அப்போ எல்லாருமே சொல்கிறாங்க, ரொம்ப வறட்சியாக எடுத்து சுவாமி, இங்கே பஞ்சம் வந்து விட்டது, இங்கே என்ன ஆனாலும் இங்கே மழையே வரமாட்டேங்கிறது சுவாமி அப்படின்னு சொல்லும் பொழுது சுவாமிகளுக்கு கருணை அவரோட மனசில் அப்படியே பொழியிறது. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பக்கத்தில் போகிறார். ஏதோ ஒரு சுனை மாதிரி இருக்கு, அதுலேருந்து கொஞ்சம் சேறு எடுத்து அந்த சேறு எடுத்து அவர் உடம்பு முழுசாகவும் அப்படியே சுவாமிகள் தேய்ச்சிக்கிறார். தேய்ச்சிட்டு சுட்டெரிக்கக்கூடிய வெயிலில் ஒரு பாறை மேல் அப்படியே போய் உட்கார்ந்துடுறார் சுவாமி. அவ்வளோ ஒரு கொடூரமான வெயில். அந்த வெயில் தன்னோட கோர கொடுமை அப்படியே காமிச்சு கொண்டே இருக்க சுவாமிகள் அப்படியே உட்கார்ந்து கொண்டே இருக்கார். கிட்டத்தட்ட சுவாமிகள் இது போலவே வந்து ஒரு 8 மணி நேரம் கிட்டத்தட்ட உட்கார்ந்து தவம் செய்து கொண்டே இருக்காராம் சுவாமி. எங்கிருந்து வந்தது அப்படின்னு தெரியல. திடீர்னு பார்த்தா கருமேகங்கள்லாம் அங்கே சூழ்ந்து அங்கே ஒரு அடைமழை கொட்டி முடிகிறது. அது சுவாமியுடைய கருணை மழை அப்படிங்கிறது எல்லாரும் புரிஞ்சு கொள்கிறார்கள். சுவாமிகள் உடலில் அந்த பூசினார்லேயே அந்த சேரது அப்படியே கரைஞ்சு போயிடுறது. அந்த கிராமத்தில் கூடிய குளங்கள் எல்லாம் நிரம்புற வரைக்கும் சுவாமிகள் தியானத்தை நிறுத்தவே இல்லையாம். இப்படி அந்த தியான நிலையிலேயே ஓரிரு நாட்கள் சுவாமிகள் இருந்தாராம். அதுக்கப்புறம் தான் சுவாமிகள் இயல்பு நிலைக்கே திருந்தினார். அப்படின்னால் சுவாமிகளோட மனசில் எவ்வளோ பெரிய கருணை. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், இந்த 108வது குடத்தில் தண்ணி நிற்காமல் வந்து கொண்டே இருந்தது அப்படின்னு பார்த்தோம். இது போலவே சுவாமிகள் இங்கே எவ்வளோ பெரிய ஒரு கருணை மனசில் அவர் ஏற்பட்டு அங்கே இருக்கிறவர்கள் எல்லாருக்கும் அனுகிரகம் செய்திருக்கார் அப்படிங்கிறது இது ரொம்ப ஒரு பெரிய அற்புதமாகத்தான் நமக்கு தெரிய வருது. சுவாமி ரொம்ப இரக்க குணம் படைத்தவர். அங்கே ஒரு பாட்டி இருக்கார்கள். அந்த ஒரு பாட்டி வந்து சுவாமிக்கு வேணுங்கிற அந்த சேவையெல்லாம் செய்து கொண்டு வருவாளாம் அந்த பாட்டி. அந்த பாட்டி மீது சுவாமிக்கு மிகவும் அன்பு அதிகமாக இருந்ததாம். அந்த சுவாமி அந்த பாட்டி கிட்டக்க ஒரு அற்புதத்தை செய்து காமிக்கிறார். என்ன அப்படின்னா, நீ வந்து ரொம்ப கஷ்டப்படாத, அப்போ உனக்கு எந்த யாருமே உனக்கு ஆதரவாக இல்லைன்னு நீ நினைக்காத, உனக்கு என்ன வேணுமோ அது உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார் சுவாமி. அந்த அம்மா வந்து சுவாமிகளை வேண்டிக்கிறா. தினமும் அந்த அம்மாவுக்கு எப்படியாவது ஒரு 4 அணா கிடச்சிடுதான், உனக்கு தினமும் எவ்வளோ செலவு ஏற்படுமோ அந்த செலவுக்கு உனக்கு பணம் கிடச்சிடும் அப்படின்னு இந்த அம்மாவுக்கு அவர் அனுகிரகம் பண்ணுறார். அது மாதிரி இந்த அம்மாவுக்கு தினமும் 4 அணா கிடைத்து கொண்டே வரதாம் அந்த பாட்டிக்கு. அந்த பாட்டிக்கு ரொம்ப மனசுக்கு சந்தோஷம். இப்படியே போயின்னு இருக்கு. அப்படியே போயின்னு இருக்கும்பொழுது ஒரு நாள் அந்த அம்மாவுக்கு ஒரு விபரீதமான ஒரு ஆசை வருதாம். என்ன ஆசை அப்படின்னா, சுவாமி இப்படியே தினந்தோறும் 4 அணா நீங்கள் கொடுத்துட்டே இருக்கீள், எனக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான மொத்த காசையே நீங்கள் வந்து கொடுத்து விடலாமே அப்படின்னு அந்த பாட்டி கேட்குறாளாம். அந்த பேச்சி அம்மாள் அப்படிங்கிற அந்த பாட்டி. உடனே சுவாமிகள் வந்து சிரிச்சுட்டே என்ன பண்ணுறாராம், திடீர்னு போயிட்டு அங்கே ஒரு இடத்த ஒரு பாறை அப்படியே பார்க்குறார். அந்த பாறையில் ஒரு அற்புதம் செய்கிறார். செய்தோடனே அந்த பாறை அப்படியே தங்கப்பாறையாக மாறிடுது. பார்த்தாயா, அவ்வளவும் தங்கம், எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோ, போதுமா உனக்கு? ஆனால் இது உன்கிட்ட இருந்ததுன்னு சொன்னால் உன்னுடைய உறவினர்கள்லாம் உன்னை உடனே கொலை பண்ணிடுவார்கள், உன்னோட உயிருக்கு ஆபத்து வந்துவிடும், அதனால உனக்கு எவ்வளவு காசு தேவையோ அவ்வளவு காசை நான் வழங்கினேன் அப்படிங்கிறது உனக்கு புரிஞ்சுதா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது அந்த பேச்சி அம்மாளுக்கு பேச்சு நின்று போய் சுவாமிகளின் பாதங்கள் விழுந்து வணங்கினாலாம். அவரோட கருணையை மெச்சினாலாம். சுவாதி திருநாள் அப்படிங்கிற திருவாங்கூர் சமஸ்தானத்தை சேர்ந்த ஒரு அற்புதமான ராஜா பத்மநாபதாசராகவே வாழ்ந்தார். கர்நாடக இசையில் அவர் தலை சிறந்த ஒரு அற்புதமான வித்வான். அவரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவர் என்ன பண்ணார்னா, திருவனந்தபுரத்தில் வந்து ஊட்டுப்பறை அப்படிங்கிற ஒரு இடம் இருந்தது. அந்த இடத்துல வந்து எல்லாருக்குமே வந்து உணவு இலவசமாக கொடுக்குமாறு அவர் அங்கே ஒரு செயல் செய்து வைத்திருந்தார். ஆனால் இந்த சுவாமிகள் வந்து அவருடைய இன்னும் 2 சுவாமிகளை கூட்டிட்டு அந்த இடத்துக்கு போவாராம். ஆனால் போகும்போது என்ன ஆகும், யார் சுவாமிகள் போனால் ஐயம்பட்டர், ஹரிஹர சுவாமிகள் எல்லாம் இவருடன் சேர்ந்து போவார்களாம். அங்கே போகும்போது ஒரு விஷயம் இருந்தது. அது எந்த விஷயத்தை எல்லாத்தையும் கடைபிடிக்கணும்னா அந்த நிபந்தனை என்ன அப்படின்னா, அங்கே போகும்போதெல்லாம் யாரும் கையில் சாராய பாட்டில் எல்லாம் எடுத்துட்டு போகக்கூடாது. இந்த சாராய பாட்டிலை சுவாமிகள் கையில் வச்சுட்டு இருக்கார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவர்கள் எல்லாரையும் சுவாதி திருநாள் ராஜா முன்னாடி கொண்டு போய் நிற்க வைக்கிறார்கள். அப்போது சுவாமிகள் அந்த பாட்டிலிருந்து காமிக்கும் பொழுது எடுத்து இப்படி வெளியில் காமிக்கிறார். பார்த்தா அதில் சாராயம் இல்லை, சுத்தமான வெண்மை நிறம் பொருந்திய பசும்பால் தான் அதிலிருந்து வெளியில் வந்ததை பார்த்தோன்னா சுவாதி திருநாள் ரொம்பவும் பெரிய சித்த புருஷர் இவர்கள் அப்படின்னு சொல்லி இவர்கள் என்ன சொல்றாரோ அவர்களுக்கு என்ன வேணுமோ அது பிரகாரமே நம் எல்லாமே பண்ணி கொடுங்கோ அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு தாங்கள் எந்தவித கட்டுப்பாடும் விதிக்கக்கூடாது, எப்பொழுது வேண்டானாலும் உணவளிப்பது நமக்கு நாம் செய்த பாக்கியம் அப்படிங்கிறது உணர்த்துறார் சுவாதி திருநாள். சுவாமிகள் இது போல எவ்வளவோ அற்புதங்கள் செய்து கொண்டே வரார். சுவாமிகள் வந்து 1884ஆம் ஆண்டு வரக்கூடிய பௌர்ணமியில், அதாவது ஆனி மாதம் அனுஷ நட்சத்திரம் கூடிய பௌர்ணமியில் அவர் வந்து அந்த குண்டாற்றங்கரையில் வந்து அவரோட ஜீவசமாதி அமையப்படுறது. அந்த சமாதி எங்கே வைக்கலாம் அப்படின்னு பக்தர்களுக்கு எல்லாருக்குமே குழப்பம் வரும் பொழுது, எதுக்கு எங்கே வைக்கலாம் அப்படின்னு குழப்பம் வரும்போது திருவுளச்சீட்டு போடப்பட்டு இந்த குண்டாற்றங்கரையில் சுவாமிகளுடைய ஜீவசமாதி வைக்கப்படுகிறது. இதற்கு முன்னாடி சுவாமிகள் குண்டாற்றங்கரையில் ஏற்கனவே ஒரு அற்புதம் செய்கிறார். அது என்ன அற்புதம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னால், அங்கே நிறைய பெண்கள் எல்லாம் வரார்கள். வந்து எங்களுக்கெல்லாம் குழந்தை இல்லை சுவாமி, எங்களுக்கு குழந்தை பாக்கியம் தாங்கள் அனுகிரகம் கடாட்சம் செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கும் பொழுது சுவாமிகள் வந்து அவர்கள் எல்லாருக்கும் அவர் சாப்பிட்டு கொண்டிருந்த உணவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் பகுதி எடுத்து கொடுத்து எல்லாம் நீங்கள் சாப்பிடுங்க, உங்களுக்கு எல்லாமே உங்களோட உங்கள் மனசில் சந்தோஷம் எல்லாம் நிலைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறார். அங்கே வந்த 5 பெண்கள் எல்லாருமே அந்த உணவை அப்படியே பிரசாதம் அப்படின்னு சொல்லி கருதி வாழ்க்கையில் நமக்கு கிடைத்த பெரிய பாக்கியம் அப்படின்னு ஏற்றுக்கொண்டு சாப்பிட்டு விடுகிறார்கள். ஆனால் ஒரு பெண்மணிக்கு மட்டும் சந்தேகம் வந்து என்ன பண்ணிடுறா, அதில் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அவரோட சமையலறை பக்கத்தில் அந்த உணவை எங்கேயோ போட்டு விட்டுறாள். எல்லாருக்கும் அந்த 5 பேருக்குமே குழந்தை பாக்கியம் கிடைத்தது, இந்த அம்மாவுக்கு மட்டும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. இப்போ சுவாமிகள் கிட்ட திரும்ப போய் கேட்கும்பொழுது சுவாமிகள் சொல்றார், உன்னுடைய குழந்தை வந்து உன்னோட வீட்டு சமையலறை பக்கத்தில் தானே நீ போட்டிருக்க, அங்கே போய் தேடுன்னு சொல்றார். ஆனாலும் இந்த அம்மா கேட்ட காரணத்தினால மறுபடியும் அந்த அம்மாவுக்கு பிரசாதம் அளித்து அந்த அம்மையாருக்கும் குழந்தை பாக்கியத்தை அருளினாலாம் ஸ்ரீ ஆறுமுக சுவாமிகள் அப்படிங்கிற அற்புதமான மகான். இந்த மகான் என்னைக்கு ஜீவசமாதி அடைஞ்சார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆனி மாதம் அனுஷ நட்சத்திரம் கூடிய சித்ரா பௌர்ணமி நாளில் அவர் வந்து ஜீவசமாதி அடைகிறார். 1884ஆம் ஆண்டு இந்த குண்டாற்றங்கரையில் இவருடைய ஜீவசமாதி இருக்குது. இந்த ஜீவசமாதிக்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு அடியேனுக்கு கிடைத்தது. ஆனால் அப்பொழுது இந்த மகானுடைய மகாத்மியத்தை அறிந்து கொள்ளவில்லை அப்படிங்கிறது இது ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம். இப்பொழுதுதான் இந்த மகானை பற்றி எல்லாம் தெரிந்து கொள்ள முடிந்தது.
எப்பொழுதுமே ஒரு ஜீவசமாதிக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த சித்தரோட சரித்திரத்தை நாம் படித்து கொண்டோம், நல்லா நமக்கு அவரை பற்றிலாம் தெரிஞ்சு கொண்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம அங்கே போகும்போது அவருடைய அந்த மகாத்மியத்தை நம்மளால் தியானிக்க முடியும். நம்ம அங்கே போகிறது நமக்கு முழுமையும் ஒரு நல்ல ஒரு நிறைவும் கிடைக்கும். அந்த ஒரு விஷயத்தை அடியேன் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதை உணர்த்தியது சத்தியமாக ஆறுமுக சுவாமிகள் அப்படிங்கிற இந்த அற்புதமான மகான் தான். இன்னைக்கும் அந்த செங்கோட்டையிலிருந்து எல்லாருக்கும் அனுகிரக கடாட்சம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மகானின் பாதங்களில் வணங்கி இப்பொழுது பேசப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் அடியேனின் ஆசான் அகத்தீசரின் பாதங்களில் சமர்ப்பணமாக வைத்து இந்த உரையை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய.